வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகள்ல இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பொழுதுபோக்கு அம்சங்களும் போட்டித் தேர்வு. சரி, பொழுதுபோக்கு அம்சம் இல்லாம இருக்கலாமா சார்? வாழ்க்கையில நாங்க எப்பவும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கணுமா? இல்ல, பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கலாம், ஆனா ஒரு அளவோடு இருக்கணும். அதாவது மிகப்பெரிய ஒரு போட்டித் தேர்வான சிவில் சர்வீஸோ அல்லது ஒரு TNPSCல குரூப் ஒன்னோ, இது தவிர வேற எந்த ஒரு தேர்வை நம்ம எழுதுனா கூட 8ல இருந்து 10 மணி நேரம் படிக்கணும்னு சொல்றோம், 8 மணி நேரம் கண்டிப்பா தூங்கணும்னு சொல்றோம். இங்க என்ன நடக்கு அப்படின்னா, பொழுதுபோக்கு அம்சங்கள் என்ன அப்படின்னா, ஊர் சுத்துறது, சினிமா பார்க்கறது, செல்போனை ஃபுல்லா நோண்டிக்கிட்டே இருக்கிறது. இதையும் தாண்டி சில பேர் ரெவரின்னு சொல்லுவாங்களா, பகல் கனவுல உட்கார்ந்து இருக்கிறது, அதுவும் ஒரு பொழுதுபோக்கு அம்சம் தான், ஏதோ ஒரு சிந்தனையில் உட்காந்துருக்குது. இதை தாண்டி ஒரு குரூப் இருக்கு, நான் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண போறேன்னு சொல்லிட்டு கதை புக்கு படிக்கிற ஆட்கள்லாம் இருக்கு. அதாவது அதுக்காக நீங்க 24 மணி நேரம் புத்தகத்தையே படிச்சுட்டு புத்தக புழுவா இருந்து லூஸ் ஆகுன்னு நான் சொல்ல வரல. உங்களுடைய பொழுதுபோக்கை குறைச்சிக்கங்க. பொழுதுபோக்கே இல்லாம பாடம் மட்டுமே படிச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு மாதிரி ஆயிருவீங்க. நான் என்னுடைய உதாரணத்தை சொல்றேன். நான் வாழ்க்கையில சிவில் சர்வெண்ட் ஆயிரணும் அப்படிங்கிறதான் ஒரே வெறி. அப்போ ஒரு 4 வருஷம் நான் படிக்கவே இல்லை. நான் பார்க்காத சினிமா இருக்காது, ஒரு தேட்டர் விடாம சினிமா பார்க்குற மாதிரி நான் சினிமா பார்த்தாலும் திடீர்னு 10 மணி நேரம் படித்தேன். நான் ஒரு 15ல இருந்து ஒரு 18 நாள் கண்டினியூஸா படிச்சு டோட்டலா ஒரு நாள் எனக்கு ஒண்ணுமே ஓடல. I was totally off. சரி, நமக்கு மென்டல் பிடிச்ச மாதிரி ஆயிப்போச்சு. ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பார்ப்போம்னு கூட்டு போய் பார்த்தா அவர் என்கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி, என்ன பண்றீங்கன்னாரு. சார், சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், யூனிக் குண்டசன்ஸ் அந்த யூனிக் புக்கை மட்டும் ஒரு 17-18 நாள்ல படிச்சு முடிச்சிட்டேன். அவர் டாக்டர் மொதல் விஷயம் சொன்னார், முதல்ல நீங்க என்னென்ன செஞ்சீங்கன்னாரு. இவ்வளவு சினிமா பார்த்தா, ஊர் சுத்தினது, புத்தகத்தை தூக்காம நான் இருந்த காலம் எல்லாம் சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் விஷயம் சொன்னாரு, நேர தேட்டருக்கு போங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒரு படமா பாருங்க, you burst out your all your stress inside அப்படின்னாரு. அதாவது படிச்சு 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 நம்ம ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸை உருவாயிரும் உடம்புல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. உண்மையிலேயே it was a stress buster. I went for the movie. அன்னைக்கு ஈவினிங் படம் பார்த்த பிறகுதான் I came to normal. அவ்வளோதான். எப்படினாலும் வாரத்தில் ஒரு நாளோ இல்லை 15 நாளைக்கு ஒரு நாளோ ஒரு சினிமா பார்த்துருவேன். அதுதான் எனக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டர். அவ்வளோதான். அந்த ஒரு 4-5 மணி நேரம் சினிமா போகிறதோட ரைட்டு. மற்றபடி ஃபுல்லாக நார்மல் ரூட்டீன் படிப்பு தான். அப்படி தான் படித்தேன், அப்படி தான் சிவில் சர்வீஸ் நான் பாஸ் பண்ணேன். அதனால் கண்டினியூஸாக புத்தக புழுவாக இருந்தால் கூட உங்களை ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ன்னு இழுத்துக்க கூடாது. அதே மாதிரி மொத்தமே என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையும் அழிச்சிடக்கூடாது. அதுக்காக தான் என்னுடைய உதாரணத்தை உங்களை சொல்றேன். நான் மனம் இருக்கும், கண்டிப்பாக வரும். ஏன்னா ஒரே படிப்பு, ஒரே stress, you are giving too much to your brain. பயங்கர இருக்கும். எப்படின்னா கம்ப்யூட்டர் சிபியூல நீங்க ஏத்திக்கிட்டே இருக்கீங்க. கம்ப்யூட்டர் ஒரு நேரத்தில் பயங்கர ஹீட் ஆகி அது வாட்டி சுத்திக்கிட்டே இருக்கு, கம்ப்யூட்டர் மெமரியே ஆகாது. அதே மாதிரி தான் நம்ம பிரெயினும் ஒரு சிபியூ தான். அந்த சிபியூ ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு நமக்கு என்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர் என்னென்ன இருக்கோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுவும் லீகல் டைப்ல. நீ வேற மாதிரி இன்னும் சில பேர் வேற வேற வஸ்துக்கள்லாம் சாப்பிட்ற ஆள் மாதிரிலாம் இருக்கிறாங்க. சிகரெட்டு புகைக்கிறது ரொம்ப கொடுமை. உங்களை இன்னும் you are killing மோர். போதை பழக்கத்துக்கு ஆளாகிறது, போதை பழக்கம் கண்டிப்பாக உங்களை கொன்றும். அப்ப உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், மூளை ஆரோக்கியம் மூன்றும் சேர்ந்தது ஒரு டீம். இந்த டீம் எப்பவுமே மூணு குதிரையா ஒண்ணு போல ஓடணும். அதனால உங்களுடைய மெமரி வந்து டவுன் ஆகுது அப்படின்னா உங்களுடைய ரிலாக்ஸேஷன் பார்ட் வந்தோடனே உங்களுடைய என்டையர் பார்ட், உடம்பு மனசு எல்லாமே ரிலாக்ஸ் ஆகிடும். ரிலாக்ஸ் ஆன பிறகு அந்த மெமரி மறுபடியும் it will go to a sharp. அப்ப எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஷார்ப்னஸ் குறையுது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் பொழுதுபோக்கு அம்சத்தை கொஞ்ச நேரம் வச்சுக்கணும். பட் பொழுதுபோக்கு அம்சம் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பொழுதுபோக்கு அம்சத்தை வாரத்துல 3ல 4 மணி நேரம் மட்டும் இந்த கண்ட்ரோலை வச்சுக்கிட்டு மன இறுக்கத்தை ரிலீஸ் பண்ணிட்டு ஃப்ரீயானீங்கன்னா இந்த மனப்பாட சக்தி, மூளையை தன்வயப்படுத்துறது அப்படிங்கிற இந்த ரெண்டுமே உங்களுக்கு ஒரு சிங்க் ஆயிடும். ஆனா பொழுதுபோக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் மட்டும்தான் இருக்கணும். அதை தாண்டி எதுவுமே இருக்கக்கூடாது. அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.